என்ன மாம்சே, பலமா யோசிச்சுட்டு இருக்க போல மாம்சே.
டேய் மாப்பிள வாடா, உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். அட 27ஆம் தேதி ஒரு ஒர்க் இருக்கு, போமா. போனோம்னா ஆளுக்கு 3000 ரூபாய் 3000 ரூபாய் கிடைக்கும். என்ன சொல்ற?
இது 26 27? நான் செம பிஸி. நான் என் தளபதி மாநாட்டுக்கு போறேன், நான் போறேன்.
டேய் மாப்பிள நின்றா, 3000 ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு உன் தளபதி மாநாட்டுக்கு போறேங்கிறியே, அப்படி நீ போனா உனக்கு என்ன வேண்டாம் கிடைக்கும்?
என்னது என்ன கிடைக்குமா? என் தளபதி கூட ஒரு போட்டோ கிடைக்கும். அதை விட என் தளபதியை பார்த்தா சந்தோஷம் கிடைக்கும்.
அப்படியா மாப்பிள? எங்க அது ரெண்டையும் மளிகை கடையில கொடுத்து ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வா பாக்கலாம்.
என்ன மாம்சு நக்கல் பண்றியா?
நக்கல் ஒண்ணும் பண்ணல மாப்பிள, உண்மையை தான் சொல்றேன். உன் தலைவன் என்ன சொல்லியிருக்காரு? முதல்ல குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறம் நேரம் இருந்தா என்ன வந்து பாருன்னு தானே சொல்லியிருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு உன்னை மாதிரி சில பேரு எவனோ சொன்னதை நம்பி தான் குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு தான் தலைவன் தான் முக்கியம்னு போயிடுறீங்க.
நீ ஏதோ சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல. நான் கிளம்புறேன், போயா.
டேய் மாப்பிள, டேய். இப்படித்தாங்க என் மாப்பிள்ளை மாதிரி நிறைய பேர் இங்க புரிஞ்சுக்காம சுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு உங்க குடும்பம் தான் முக்கியம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வர்றது உங்க குடும்பம் தான், வேற எவனும் வரமாட்டான். நான் சொல்றது உங்களுக்காவது புரியுதா?